இந்த வாசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? எல்லாரும் சேர்ந்து வாசிங்க. நமக்குரிய இந்த வாசனம். ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து வாசிங்க. புறஜாதிகள் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள். நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ? நான் நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. நான் நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறேன். நான் எதுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறேன்? நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆகவே தான் நீங்க இங்க இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. நீங்க நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டனால தான் இங்க இருக்கிறீங்க. இந்த நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்படாதவங்க எல்லாம் புறம்பே இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. நான் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். தேவன் என்னை நியமித்து வைத்திருக்கிறார் நித்திய ஜீவனுக்கு. பரலோகத்தில் என்னுடைய பேர் எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இதை நினைச்சு சந்தோஷமா இருங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? என்னுடைய பேர் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. என்னுடைய பேர் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு nithiya jeevan இருக்கிறது. ஆனால் இந்த உலகத்தின் போராட்டம் என்ன வந்தாலும் என் இருதயத்தை அதை கலங்க பண்ணுவதில்லை. ஹல்லேலூயா. அவர் ஏற்கனவே அந்த வசனத்தை பாருங்க, நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் விசுவாசித்தார்கள். ஹல்லேலூயா. அவர் நம்மை நியமித்து வைத்திருக்கிற தகப்பன். அதான் ஆண்டவர் சொல்வாரு, தாயின் கருவில் உருவாகும் முன்னமே நான் உன்னை என்ன பண்ண தெரிந்து கொண்டேன். அழைத்தவர் உண்மையுள்ளவர். அழைத்தவர் உண்மையுள்ள. நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம், நான் தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிறது என்னை யாரோ ஒரு சகோதரன் கூப்பிட்டுறான், இல்ல யாரோ ஒரு சகோதரி என்னிடத்துல வந்து கூப்பிட்டு என்னை கம்பல் பண்ணி இந்த இடத்துல உட்கார வச்சீங்க. அப்படி இல்ல. தேவன் உங்கள் மீது வைத்த அன்பின் திட்டத்துல, அந்த நித்திய ஜீவ திட்டத்துல நீங்க இருக்கிறதுனால தேவன் இங்கே உங்களை அமர வைத்துக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் விரும்பி நீங்க வந்திருக்கல, நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஆவிக்குரியவன் ஆவிக்குரியவைகளை நிதானித்து அறிகிறான். மாம்சத்துக்குரியவனுக்கு தெரியும், அவர் என்ன கூப்பிட்டனால நான் இந்த சபையில வந்து உட்கார்ந்திருக்கிறேன், நான் அவரை ஆராதிக்கிறேன், நான் ஞானஸ்நானம் எடுத்தது அவர் என்ன கூட்டிட்டு வந்து அவர் எனக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார். அப்படி அல்ல. ஹல்லேலூயா. தேவன் உங்களை நித்திய ஜீவனுக்கு நியமித்து வைத்ததினாலே அவருடைய சித்தத்தின்படி அவர் இந்த இடத்துல உங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய விருப்பத்தின்படி நீங்க தேவனை அறியவில்லை. வேதம் சொல்லுகிறது, ரட்சிப்பு கர்த்தருடையது. ரட்சிப்பு யாருடையது? கர்த்தருடையது. நீங்க எந்த கோத்திரம் எந்த குலம் எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. ஆனாலும் ஆவிக்குரிய தேவனை நீங்கள் அறிந்து நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க நீங்கள் ஏற்கனவே முன்குறிக்கப்பட்டதினாலே அவருடைய ஆலயத்திலே அமர்ந்திருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. எத்தனையோ முறை பின்னாடி போனீங்க. ஹல்லேலூயா. எத்தனையோ முறை பின்மாற்றத்துல போனீங்க. எத்தனையோ முறை ஆண்டவருக்கு விரோதமான காரியத்தை செய்தீங்க. எத்தனையோ முறை சபையை விட்டு வெளியே போனீங்க. மீண்டும் மீண்டும் தேவன் உங்களிடத்தை ஏன் இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துகிறார் என்றால், உங்களை தேவன் நித்திய ஜீவனுக்கு என்று நியமித்து வைத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. நித்திய ஜீவனுக்கு என்று நியமித்து வைத்திருக்கிறதுனால அந்த அன்பு அவரை நெருக்குகிறது. என்னுடைய மகன், என்னுடைய மகள் என்று நீ எங்க ஓடினாலும் அது பின்னாடி உன்னை துரத்தி கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த அன்பு உங்களை நெருக்கி கொண்டே இருக்கிறது. அதனால தான் நீங்க அவரை விட்டு போகணும்னு நினைச்சாலும் உங்களால போக முடியல. ஹல்லேலூயா. நான் சபைக்கு வர வேண்டாம்னு நினைச்சாலும் உங்களால் சபைக்கு வர முடியாமல் இருக்கிற காரணம் என்ன? ஆவியானவர் உங்களை உந்தி தள்ளி கொண்டே இருக்கிறார். நீ என்னுடைய மகன், நீ என்னுடைய மகள், நீ எங்க ஓடுற? ஹல்லேலூயா. நான் உன்னை நித்திய விவாகத்துக்கென்று நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன். உன்னை நான் எதுக்கு தெரிந்து கொண்டிருக்கிறேன்? நித்திய விவாகத்துக்கென்று உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன். இந்த உலகத்தின் பின்பதான் நீ ஓடிட்டு இருக்கிற, இருந்தாலும் நான் உன்னை கைவிடதில்லை. நான் உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய தீர்மானத்தின்படிதான் நீங்கள் தேவனை அறிந்திருக்கிறீர்கள். அவருடைய தீர்மானத்தின்படிதான் இந்த நாளிலே, இந்த தேசத்துல, இந்த இடத்துல, இந்த சேர்ல நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஏனென்றால் அந்த மகிமையான நித்தியத்திற்கென்று நீங்கள் நியமிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. அந்த மகிமையான நித்தியத்திற்கென்று நியமிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். தேவன் தம்முடைய ஆவியை அளவில்லாமல் உங்கள் மீது ஊற்றிக் கொண்டிருக்க அவர் எப்பொழுதும் ஆயத்தமாய் இருந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே இந்த உலகத்தின் பாடுகளும் கவலைகளும் உங்களை எந்த விதத்திலும் சேதப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. அது பயப்படுத்த வேண்ட முடியாது. ஏனென்றால் தேவன் அளவில்லாமல் அவருடைய ஆவியை உங்கள் மேல் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஆகவே முதலாவது தேவன் விரும்புகிற அந்த நித்திய ஜீவனுக்குள்ள நான் இருக்கிறேன், அவர் என்னை அழைத்து வந்து கொண்டிருக்கிறார் என்கிற உணர்வு தேவ பிள்ளைக்கு இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. என்னுடைய மன விருப்பத்தின்படி அல்ல, என்னுடைய சித்தத்தின்படி அல்ல. வேதம் சொல்லுகிறது, ரட்சிப்பு கர்த்தருடையது. ஹல்லேலூயா. அவர் தம்முடைய மிகுந்த இரக்கத்தின்படியும் மறுஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியின் புதிதாக்கினாலும் அவர் நம்மை தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அவ்வளவு மகிமையான தேவன். நம் என்ன நம்ம கிரியைகளை நடப்பித்தோம்? ஒண்ணும் இல்லை. அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தோம். ஆனாலும் அவருடைய அன்பும் அவருடைய கண்களும் நம்மில் நோக்கமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகள் மீது, தேவ பிள்ளைன்னு இல்லை, இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே தேவனுடைய பிள்ளைகள் தான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆனால் அவரை விசுவாசிக்கிறவர்கள் நீதிமானாய் மாற்றப்படுகிறார்கள். ஹல்லேலூயா. எல்லாருமே தேவனுடைய பிள்ளைகள் தான். எல்லாருமே அவர் முன்குறிக்கிறார், அவர்களை எல்லாரையும் அழைக்கிறார். தேவனுடைய வசனத்தை சொல்றாரு, கூப்பிட்டு பேசுறாரு, ஊழியக்காரர்களை கொண்டு பேசுறாரு. ஆனால் ஜனங்கள் தங்களுடைய இருதயத்தின் கடினத்தினாலே நித்திய ஜீவனை இழந்து போகிறார்கள். ஹல்லேலூயா. ஆனால் நீங்களும் நானும் பாக்கியவான். ஹல்லேலூயா. எவ்வளவு தூரம் அவரை விட்டு ஓடினாலும் ஹல்லேலூயா, மீண்டும் மீண்டுமாய் அவருடைய சமூகத்திலே கொண்டு வந்து அவர் நிறுத்தி கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய தேவன். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அவருடைய கண்கள் பூமி எங்கும் என்ன பண்ணி கொண்டிருக்கிறது? உலாவி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்க சொல்லலாம், அவர் எப்படி என்னை தெரிந்து கொண்டார், அவர் எப்படி என்னை முன்குறித்தார், அவர் எப்படி என்னை அழைத்தார். ஹல்லேலூயா. இதெல்லாம் ஆராய்ந்து முடியாத காரியங்கள்.
அவருடைய கண்கள் ஒவ்வொரு மனிதனையும் நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு சகோதரனையும் ஒவ்வொரு சகோதரியை நோக்கி கவனித்துக் கொண்டே இருக்கிறது. இவ்வளவோ ஜனங்கள் இருக்கிற ஜனங்கள் மத்தியில ஆண்டவர் என்னை மாத்திரம்தான் பார்த்தாரா? ஹல்லேலூயா. என்ன மாத்திரம்தான் பார்த்தார். ஹல்லேலூயா. என்ன மாத்திரம்தான் பார்த்தாரா? ஆமா, என்ன மாத்திரம்தான் பார்த்தார். ஹல்லேலூயா. அவருடைய கண்கள் அப்படிப்பட்ட கண்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, எவ்வளவு மகிமைக்குள்ளாய் தேவன் என்னை முன்குறித்து வைத்திருக்கிறார் பாருங்க. சீடர்கள் வந்து ஆண்டவர்கிட்ட சொல்லுவாங்க, ஆண்டவரே நீ சொன்னது போல நாங்க எல்லா இடத்துக்கும் போனோம். நாங்க பேசும் பொழுது பிசாசு என்ன பண்ணுது? ஓடுது. அதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னங்க, எங்களுக்கு என்ன இருக்கு? ரொம்ப சந்தோஷம். பிசாசு எங்களை பார்த்தா பயந்து என்ன ஆகுது? ஓடுது. நின்னா அது ஓடுது, புரண்டு ஓடுது, தலைதறிக்க ஓடுது. எங்களுக்கு சந்தோஷம்னு சொல்றாங்க. ஆண்டவர் சொல்றாரு, பிசாசுகள் உங்களுக்காக பயந்து ஓடுறதுக்கு நீங்க என்ன பண்ணாதுங்க, சந்தோஷம் படாதுங்க. ஹல்லேலூயா. பரலோகத்திலுடைய உங்கள் பெயர்கள் எழுதப்பட்டதற்காய் நீங்கள் சந்தோஷப்படுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரலோகத்தில் நம்முடைய பெயர்கள் எழுதப்பட்டதற்காக நீங்க என்ன பண்ணுங்க? சந்தோஷப்படுங்க, மனமகிழ்ச்சியா இருங்க, கம்பீரமாய் சத்தத்தோடு அவரை ஆர்ப்பரித்து துதித்து பாடி மனமகிழ்ச்சியோடு கூட இருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய வருகை சமீபமானாலே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கணும். ஹல்லேலூயா. யுத்தம் வருதுன்னா ஒரு சந்தோஷம் இருக்கணும். ஹல்லேலூயா. என் தேவன் சீக்கிரமாகவே தன்னுடைய வார்த்தையை நிறைவேற்றுகிறார். ஹல்லேலூயா. ஆகவே அவர் திட்டம் பண்ணி இருக்கிறார். நம்மேல அவருடைய அனாதி தீர்மானம் இருந்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. நம்மேல அவருடைய அனாதி தீர்மானம் என்ன பண்ணி கொண்டிருக்கிறது? இருந்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. எவரை முன்குறித்தாரோ அவர்கள் அழைத்தார். எவரை அழைத்தாரோ அவர்களை நீதிமானாக்கினார். எவர்களை நீதிமானாக்கிறாரோ அவரை மகிமைப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. நம்மை நீதிமானாக்கி தேவன் மகிமையிலே மகிமையிலே கொண்டு சேர்க்க தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது. நம்ம மேல எப்போது நோக்கமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த வசனத்தை நான் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு காரியத்தை, எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறாங்க, நம்ம ஒரு மூலையில இருக்கிறோம், ஏதோ ஒரு மூலையில நம்ம உம்மை விசுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். என் மேல அவருடைய கண்கள் நோக்கமா இருக்குதா? ஹல்லேலூயா. அந்த நீதி யோசுவாவின் புஸ்தகத்துல 6வது அதிகாரம் 7வது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா, வாசிக்க வேண்டாம், கவனிங்க. ஹல்லேலூயா. அங்கே எரிகோ கோட்டை இவர்கள் கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்க போகும்போது அது தடையாக இருந்து கொண்டிருக்கும். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுவாரு, நீங்க 6 நாட்கள் சுத்தி வர வேண்டும், 7ஆம் நாள் என்ன ஆகும்? அது எல்லாம் இடிக்கப்பட்டு ஜனங்கள் எல்லாம் நீங்க உள்ள போய் அங்கே நீங்க வந்து எல்லாவற்றையும் சாபத்தீடானது எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க, அழித்து போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆண்டவர் சொல்லிடுவாரு. அப்ப இந்த ஜனங்கள் அதுக்கேற்றபடி அந்த ஆசாரியர்கள் முன் சென்று அந்த எரிகோ கோட்டையெல்லாம் உடைக்கப்பட்டு அங்கே உள்ளே சென்று விடுவார்கள். அங்கே உள்ளே சென்றதற்கு பின்பதாக அங்கே இருக்கிற சகலவற்றை என்ன பண்ணுவாங்க? ஆண்டவர் சொன்னது போலவே எல்லாவற்றையும் என்ன பண்ணுவாங்க? அழித்து போடுவாங்க. சபல சாபத்தீடானதை என்ன பண்ணுவாங்க? எல்லாவற்றையும் என்ன பண்ணுவாங்க? அவங்க அழித்து போடுவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, அங்கிருந்து ஒண்ணே நீ என்ன பண்ணிடக்கூடாது, இங்க எடுத்துக்கொண்டு வரக்கூடாது. இங்க லட்சக்கணக்கான ஜனங்கள் அந்த அந்த பகுதியை சுதந்திரித்துக் கொள்ள சண்டைக்கு போறாங்க, யுத்தத்தை நடத்துறாங்க, அங்க ஜெயம் பெறுறாங்க. அங்க இருக்கிற ஜனங்களை எல்லாம் எல்லாமே அழித்து போட்டுட்டு இவைகள் எல்லாம் முடிந்துருது. எல்லாம் முடிஞ்சிட்டு எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க? அவங்க இடத்துக்கு அவங்கவுங்க இடத்துக்கு வந்துட்டாங்க, தேசத்தை கைப்பிடிச்சிட்டாங்க. ஆனா ஒரு காரியம் மட்டும் பாருங்க, அடுத்த நாள் யுத்தத்துக்கு போனோம். அடுத்த நாள் யுத்தத்துக்கு போகும்போது இதுவரைக்கும் யுத்தம் நடக்கும்போது ஜெயமா இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு அடுத்த நாள் யுத்தம் தோல்வியா மாறுது. அடுத்த நாள் யுத்தம் என்ன ஆகுது? தோல்வியா மாறுது. அந்த எதிரிகள் இவர்களை ஜெயம் கொள்கிறார்கள். அப்போ யோசுவா தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்து அழுது கொண்டிருப்பார். ஆண்டவர், இந்த ஜனங்களுக்கு முன்பதா என்னை ஒப்பு கொடுக்கவா இந்த தேசத்திற்கு நீங்க என்னை அழைத்து வந்தீங்க அப்படின்னு சொல்லு. அப்பதான் ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, சாபத்தீடானதை ஏன் இங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்பார். ஹல்லேலூயா. புரியுதா? எவ்வளவோ ஜனங்கள், லட்சக்கணக்கான ஜனங்கள் அங்க யுத்தத்தை நடத்துறாங்க, அங்க போராட்டம் நடக்குது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அங்க ஆகான் என்பவன், ஹல்லேலூயா, ஆகான் என்பவன் தான் ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு விரோதமாய் சாபத்தீடான ஒன்னை எடுத்து என்ன பண்றான்? கொண்டு அவனுடைய வீட்டுல கொண்டு பதுக்கி வச்சிடறான். ஒரே ஒரு ஆளு தான். யாரு? ஒரே ஒரு மனிதன் தான் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தான். மற்ற லட்சம் கணங்களும் என்ன பண்ணாங்க? ஆண்டவருக்கு நன்மையான காரியத்தை செய்தாங்க. அப்ப நன்மையானதெல்லாம் ஆண்டவர் பார்த்துட்டு இருக்கிறார்ல. அவருடைய கண் எவ்வளவு கவனமா இருக்கு பாருங்க. யாரு தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தாரோ அவன் மேல மாத்திரம் அவருடைய கண்ணு தெளிவா இருந்தது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய கண் எப்படி இருக்கு பாருங்க. அத்தனை ஜனங்கள் யுத்தத்தை நடத்துறாங்க, தேவன் சொன்ன காரியங்களை எல்லாம் செய்யறாங்க. ஆனால் ஒரே ஒரு மனிதன் அந்த கொஞ்சம் வெள்ளியையும் தங்கத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டான். தங்கத்தை எடுத்து என்ன பண்ணிட்டான்? சாபத்தீடானதை எடுத்துக்கொண்டு அவனுடைய வீட்டுல வச்சுட்டான். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். இதுதான் ஆண்டவருடைய கண்கள்.
இதுதான் ஆண்டவருடைய கண்கள். ஆண்டவருடைய கண்கள் லட்சத்தையும் கோடியையும் பார்க்கும். நீ தனிமையில் இருக்கும்போது உன்னையும் அது பார்க்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கோடிக்கணக்கான ஜனங்கள் இருந்தாலும் உண்மையிலேயும் தேவனுடைய கண்கள் நோக்கமா இருக்கிறது. ஹல்லேலூயா. இத்தனை கோடி ஜனங்கள் பாவம் செய்கிறார்களே, ஹல்லேலூயா, அவனையும் பார்க்கும், அவனுடைய பிள்ளையா இருக்கிற உன்னையும் பார்க்கும். இந்த வசனம் நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு பய உணர்வு தான் கொடுத்தது. ஏனென்றால் இவ்வளவு பேர் யுத்தம் பண்றாங்க, இத்தனை பேர் யுத்தத்து களத்துல நிற்கிறாங்க, தேவனுக்கு பிரியமானதை செய்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களையும் தேவனுடைய கண்கள் கவனித்துக் கொண்டிருந்தது. இவன் கொஞ்சத்தூல வெள்ளியையும் பொன்னையும் எடுத்துட்டு போய் ஒளிச்சு வச்சான் பாருங்க, இதையும் தேவனுடைய கண்கள் கண்டு கொண்டே இருந்தது. அதுதான் தேவனுடைய கண்கள். தேவ பிள்ளை, எங்க நீங்க இருந்தாலும், அது கற்பத்திலே நீங்க இருந்தாலும், தேவனுடைய கண்கள் அங்கேயும் நம்மை கண்டது. ஆகவே தான் இங்க வந்து உட்கார்ந்திருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய கண்ணுக்கு மறைவானது ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய கண்ணுக்கு மறைவானது ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க நினைக்கலாம், நான் தனிமையில உட்கார்ந்து என்னுடைய ரூம்ல தனியா உட்கார்ந்து நான் அழுது கொண்டு இருக்கிறேனே. ஹல்லேலூயா. என்னுடைய சத்தத்தை, என்னுடைய ஜெபத்தை கேட்கறதுக்கு யாரும் இல்லையே, நான் பரிதாபப்படுகிறத பார்க்கறதுக்கு யாரும் இல்லையே, என்னுடைய வேதனையை நான் மாத்திரம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். ஹல்லேலூயா. அந்த அறைக்குள்ளாய் தேவனுடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த அறைக்குள்ளாய் தேவனுடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது. நீங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையில நான்கு சுவர்களுக்குள்ளாய் நீங்கள் செய்கிற ஜெபங்களை அவருடைய கண்கள் நோக்கமாய் கவனித்துக் கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே அவர் தாயின் கருவில் உருவாகும் முன்னமே நம்மை நித்திய ஜீவனுக்கென்று முன்குறித்தார். ஆகவே தான் எத்தனை மரணங்கள் வந்த பொழுதும் அந்த மரணத்திலெல்லாம் அவர் எடுத்துக்கொள்ளாமல் எல்லாவற்றிலும் தப்புவித்து தப்புவித்து அவருடைய சமூகத்தில் இன்று கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். இன்னும் பலப்படும்படியாக, இன்னும் பரிசுத்தப்படும்படியாக, இன்னும் வளரும்படியாக. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. நான் 10 வயசுலேயே மரித்து போக வேண்டியவன். ஒரு பெரிய ஒரு ஆற்றுல, காட்டாற்றுல குளித்து கொண்டிருக்கும் பொழுது சுழலில் மாட்டி பாறைக்கு அடியில் போயிட்டேன். பாறை அடியில் போயிட்டு முடித்து போகுது, இதெல்லாம் முடிந்து போச்சு அப்படிங்கிற சூழ்நிலை எனக்கு தெரியுது. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம என்ன சாக போகிறோம், தண்ணிக்கு அடியில் இருந்துட்டு நம்ம சாக போகிறோம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். ஆனாலும் நான் அந்த தண்ணி வேகமாக போய் ஒரு இடத்துல பாறையில் போய் முட்டி, அது அந்த இடத்துல கல் கொஞ்சம் ஸ்லிப் ஆனதுனால என்னுடைய சரீரம் அப்படி சுற்றி வெளியே வந்துச்சு. திரும்பவும் ஃபாஸ்ட்டாக அது அடுத்தது கடல் தான். அப்புறம் நேரே கடல் பக்கமாக அப்படி போயிட்டே இருக்குது. நானும் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தது மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி அப்படி தடவி தடவி பார்க்குறேன். அப்படி பார்க்குறேன், கையை வச்சு எல்லா இடமும் நான் தேடி பார்க்குறேன். பார்க்கும்போது ஒரு கட்டை கிடச்ச மாதிரி இருந்துச்சு. அப்புறம் டக்குன்னு அதை பிடிச்சேன். அதை பிடிச்சா என்னுடைய தம்பி எனக்கு பின்னாடி, ஏன்னா அவன் தான் நான் விளையாடும் போது என்ன பிடிக்கிறதுக்காக அவன் வந்து கொண்டிருந்தான். நானும் அதுக்குள்ளே போயிட்டேன். இவன் உள்ளே போனோடனே நான் கையை தூக்கிட்டு அப்படியே கையை காட்டினேன். அதுக்குள்ளே அவனை வந்தான், அவனை உள்ளே மாட்டிட்டோம்.
ஹல்லேலூயா. அதற்கு பின்பதாக ஒரு பாறையில் போயிட்டு அவனை கையை பிடிச்சதுக்கப்புறம் நீச்சல் நல்லா தெரியும். 11 வயசு இருக்கும் அந்த டைமில், நீச்சல் நல்லா தெரியும். எதிர் நீச்சல்லாம் பயங்கரமாக போடுவான். அந்த பாறையில் போயிட்டு போய் அங்கே நின்று அங்கே இருந்துட்டு ரத்தம் எல்லாம் தலையில் வந்துட்டே இருக்குது அப்படின்னு நின்று அதுக்கப்புறமா நீச்சல் அடித்து திரும்ப வந்து ஒரு பெரிய காரியங்கள். ஹல்லேலூயா. ஆனால் தேவன் என்னை முன்குறித்ததினால அந்த மரணத்தை அவர் அனுமதிக்கவில்லை. ஹல்லேலூயா. அந்த மரணத்தை அவர் அனுமதிக்கவில்லை. ஹல்லேலூயா. அவருடைய கண்கள் தாயின் கருவிலே என்னை கண்டது. ஹல்லேலூயா. தாயின் கருவிலே என்னை கண்டது. அப்போதான் நான் இந்த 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 காரியத்தை, வேதத்தினுடைய காரியத்தை பார்க்கும் பொழுது, நான் சிந்திக்கும் பொழுது தேவனுடைய வழி நடத்துதல் வித்தியாசமானது. ஹல்லேலூயா. அவருடைய கண்கள் நம்மை நோக்கமாக இருக்கிறது. இதை நான் அறிந்து கொள்ளவில்லை, நான் அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் தேவன் அறியும்படி என்னை தேசத்திற்கு தேசம் மாற்றினார். ஹல்லேலூயா. துபாய் தேசத்திற்கு கொண்டு போனார். இதை அறிய வேண்டும், நீ அறிய வேண்டும், நான் யாருன்னு நீ தெரியணும் அப்படின்னா நீ எங்கே இருக்கணும்? துபாய் தேசத்துல போகணும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. அது தப்ப வைத்து தப்புவித்தது யார் என்பதை அவர் என்னை அறிய பண்ணினார். அவர் அப்படிப்பட்ட தேவன். கண்கள் நோக்கமாயிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே வேதம் சொல்லுகிறதுபடி அவர் நம்மை ஏற்கனவே நித்திய ஜீவனுக்கு முன்குறித்து வைத்திருக்கிறதினாலே அவருடைய கண்கள் நம்மேல் நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க என்ன சூழ்நிலையில, கவலையில, கண்ணீர்லையும், தனிப்பட்ட வாழ்க்கையில, வேதனையில நீங்க இருந்து கொண்டிருந்தாலும் தேவனுடைய கண்கள் உங்கள் மேல நோக்கமாகத்தான் இருக்கு. நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம், ஆண்டவர் எங்கேயோ இருக்கிறாரு, என்னுடைய ஜெபத்தை கேட்கறது இல்ல, இல்லை நான் அவருக்கு பிரியமாக நான் இல்லை, ஆகவே ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தை கேட்கல நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம். ஆனால் தேவனுடைய கண்கள் இரவும் பகலும் உங்களை நோக்கி கொண்டே இருக்கிறது. சங்கீதக்காரன் தாவீது சொல்றாரு, நான் பாதாளத்துக்கு இறங்கினாலும் ஹல்லேலூயா அங்கேயே நீங்க இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. நான் எங்க போனாலும் நீங்க என்னோடு கூட இருக்கிறீங்க. அதான் தேவ மனிதன், ஆவிக்குரியவன். அவன் கண்டு கொண்டான், நான் எங்க போனாலும் என் கூட தேவன் இருந்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் நின்னாலும் படுத்தாலும் உட்கார்ந்தாலும் எழும்புனாலும் எங்க இருக்கார்? என் தேவன் என்னோடு கூட இருந்து கொண்டிருக்கிறான். ஆவிக்குரிய ஒரு மகனுக்கும் ஒரு மகளுக்கும் இது அறியப்பட்டிருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஆகவே தேவன் அவருடைய கண்கள் நம்மேல் நோக்கமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. நாம் விசேஷித்தமானவர்கள், நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள்.